ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட உங்களை சந்திப்பதிலே, நீங்கள் என்னை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். சந்திக்க வைத்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட என்னுடைய திருச்சபையில், தலைமை சபையில் ஒரு போதகருடைய கருத்தரங்கு நடைபெறுகிறது. என்ன என்று சொன்னால், ஆங்கிலிக்கன் விசுவாச திருச்சபையின் கூட்டமைப்பு நடத்தும் திருச்சபை பாதுகாப்பு கருத்தரங்கம், திருச்சபை பாதுகாப்பும் தனி மனித சுதந்திரமும் என்ற தலைப்பில் தேவ செய்தியை தேவனாகிய கர்த்தருடைய தேவதாசன் பிஷப் ஆர் சாம் யேசுதாஸ், தேசிய தலைவர், சிறுபான்மை மக்கள் நல கட்சி மற்றும் கிறிஸ்டியன் லீகல் ரைட்ஸ் ஃபார்ம் என்கிறதற்கு தலைவராக இருக்கிற அருமையான பிஷப் ஐயா அவர்கள் வருகிறார்கள். எப்பொழுது? இன்றைக்கு மாலை ஐந்து மணிக்கு போதகர்மார்கள், விசுவாசிகள், ஊழியம் செய்கிற பிள்ளைகள் இன்னும் ஊழியத்துக்குள்ளாக பலப்படவும், சத்தியத்திற்குள்ளாக பலப்படவும், ஊழியத்தினுடைய விசாலங்களை அடையவும் உங்களை அன்பாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் திருச்சபை நிமித்தம் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, கடந்து வாங்க. சரியாக ஐந்து மணிக்கு இந்த கருத்தரங்கு நடைபெறுகிறது. இன்னும் ஊழியத்தினுடைய மேன்மைகளும் ஊழியத்தினுடைய விசாலங்களையும் பெற்றுக்கொள்ள இது ஏதுவாக இருக்கும். நீங்கள் கடந்து வாங்க. தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த கூட்டம் முடிந்த பின்பு ஒரு அன்பின் விருந்தும் இருக்கிறது. அதில் நீங்கள் பங்கு பெறலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. இந்த நாளினி கூட தேவ சமூகத்துக்குள்ளாக எண்ணாகமின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது வசனம், முப்பத்தி மூன்று ஐம்பத்தி மூன்று. தேசத்தில் உள்ளவர்களை துரத்திவிட்டு அதிலே குடியிருக்க கடவீர்கள், அந்த தேசத்தை சுதந்திரித்து கொள்ளும்படி அதை உங்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. தேசத்தில் இருக்கிறவர்களை துரத்திவிட்டு நீங்கள் அந்த தேசத்திலே குடியிருங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிறது என்ன? நான் உங்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். தேசத்தை கொடுத்திருக்கிறார், ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார், நன்மையை கொடுத்திருக்கிறார், சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார், வல்லமையை கொடுத்திருக்கிறார், அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், கிருபா வரங்களை கொடுத்திருக்கிறார், நன்மைகளை கொடுத்திருக்கிறார். வானத்துக்கும் பூமிக்கும் பூமியின் ஆழத்துக்குரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இது எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்து அனுபவி என்று சொல்லுகிறார், அடித்து புசி என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்க வேண்டிய சகல நன்மைகளையும் கொடுக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறார். நான் உங்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக கொடுக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து.
நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எதை பெற முடியாமல் இருக்கிறதோ இன்றைக்கு அதை பெற்றுக்கொள்வீர்கள். எதையெல்லாம் நீங்கள் வாங்க முடியாமல் இருக்கிறதோ அதெல்லாம் கர்த்தர் அதை வாங்கி கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்து கொண்டிருக்கிறார். ஆகையால் பிரியமானவர்களே, ஒன்றுக்கும் நீங்கள் கலங்க வேண்டாம், ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம், ஐயோ இல்லையே என்று சொல்லி நினைக்க வேண்டாம். கர்த்தர் கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். எது உங்களுக்கு வேணும்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்களோ அதை அப்பா இன்னைக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார், அதை நான் கொடுத்தேன் என்று சொல்லி. அல்லேலூயா. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக கடந்து வாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக அவர் உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு இந்த கருத்தரங்கிலே கொடுக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். தேவ சமூகத்துக்குள்ளாக இதுவரையிலும் செபித்து செபித்து தோல்வி அடைந்திருக்கிற, இன்னும் பெற்றுக்கொள்ள முடியலை என்று சொல்லி நினைக்கிற உன் வாழ்க்கையில் இன்றைக்கு பெற்றுக்கொள்ளும்படியா கர்த்தர் கிரியை செய்கிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக கொடுக்கிற தெய்வத்திற்கு நன்றி செலுத்துங்க. தேவன் தேசத்தையே கொடுக்க வல்லமை உடையவராக இருக்கும் பொழுது, மகிமையுடையவராக இருக்கும் பொழுது, பிரியமான என் அன்பு தேவன் பிள்ளையே, உனக்கு ம், அந்த நீ எதிர்பார்க்கிற கொஞ்சத்தை கொடுக்க அவருக்கு லேசான காரியம். அல்லேலூயா. நீ ஒருவேளை பெருசாக கூட கேட்டிருக்கலாம், பெருசாக கூட நீ எதிர்பார்த்துருக்கலாம். அத்த கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையில கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில கொடுக்க போதுமானவர் இருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், அதை எனக்கு கொடுக்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். ஏன்னா அவராலே கூடும். அல்லேலூயா. வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாத, வார்த்தையில் உண்மை உள்ளவர், விசுவாசமாக இருப்பவர். கர்த்தர் கொடுக்கிறேன் என்று சொன்னார், எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாரு. அதையும் பார்த்துக்க வேண்டும். அவருடைய ஜனங்களுக்கு, அவரை நம்பி இருக்கிறவர்களுக்கு, அவரையே சார்ந்து இருக்கிறவர்களுக்கு, கர்த்தாவே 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 என்று சொல்லி இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களுக்கு, என்ன வந்தாலும் இயேசுவுக்காக தான் வாழ்வேன் என்று சொல்லி நீதி நியாயமாக இருக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் கொடுப்பார். அநியாயத்துக்கு அல்ல. அநியாயத்துக்கு தேவன் துணை போகவே மாட்டார், நீதிக்கு மாத்திரம்தான். இப்போ நீதியாக இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில கொடுக்க இயேசு போதுமானவர். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன அந்த தேசத்தை கர்த்தர் கொடுங்க. ஆண்டவரே, இந்த தேசத்தையே கொடுக்க வல்லமுடையவர். நாங்கள் கேட்கிற ஒரு சின்ன சின்ன காரியங்கள், அற்பமான காரியங்களை ஆண்டவரை கொடுக்க ஆண்டவரே உமக்கு லேசான காரியம், அதை கொடுத்து வழி நடத்துவீராக. எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைங்க ஆண்டவரே. அதை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாதபடிக்கு காணப்படுகிற எல்லா சத்துருடைய கிரிகளையும் நாங்கள் இயேசுவின் நாமத்தினாலே போ என்று சொல்லி நாங்கள் துரத்துகிறோம். கர்த்தர் வல்லமையான காரியத்தை செய்யும். ஆசீர்வதிங்கப்பா. அந்த நாளிலே ஆண்டவரே நடக்கிற அந்த மாலை ஐந்து மணிக்கு நடக்கிற இந்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர போதகர் கருத்தரங்கை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அருமையான தாசரை ஆண்டவரே அப்பா பிஷப் ஆர் சாம் எஸ் தாஸ் ஐயா அவர்களை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவீராக. ஆண்டவர் அவர்களோடு கூட வருகிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஒவ்வொரு உடன் ஊழியர்களை ஆண்டவரே நிர்வாகிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கூடுகிற எங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயற்கை சூழ்நிலை எங்களுக்கு ஏற்றதாய் மாற்றி தரும், அற்புதத்தை செய்யும். இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன்.
ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஆண்டவரே, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களும் ஆண்டவரே இந்த ஆண்டவரே கருத்தங்களை வந்து கலந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும், பலப்பட கர்த்தர் கிருபை செய்யும். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.